Not only Tamil cinema, South Indian சினிமான்னு கூட சொல்லலாம். எல்லா இண்டஸ்ட்ரியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு படம் என்ன அப்படின்னா விஜய் அவர்களுடைய கடைசி படமான ஜனநாயகன். அந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய எலமெண்ட்ஸ் இருக்க போது அண்ட் விஜய் அவர்களுடைய திரைப்பயணம் முடிச்சுட்டு அரசியல் பயணம் போறாங்க அப்படின்றது நம்ம பார்த்தோம். இப்போ அரசியல் பயணம் இருக்கிறதுனால இந்த ஹைப்பும் அந்த படத்தை அஃபெக்ட் பண்றதுக்கான சான்சஸ் இருக்குமா?
அது ரெண்டு விதத்துல இருக்கு. ஒண்ணு அது நல்ல விதத்துலயும் அஃபெக்ட் பண்ணலாம், கெட்ட விதத்துலயும் அஃபெக்ட் பண்ணலாம். இது எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்கு. அவர் எம்ஜிஆர் சரி, அதுக்கப்புறம் பாக்கியராஜ், டிஆர், விஜயகாந்த் எல்லாருமே அவங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க கட்சி கொடியை வச்சுதான் அவங்க இன்ட்ரோ சாங்கே பாடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி பாடின அந்த மாதிரி வந்த திரைப்படங்கள் எதுவுமே ஓடுனது கிடையாது இது வரைக்கும்.
ம்.
விஜயகாந்த் அவர்களுடைய கடைசி கால படங்கள் எல்லாத்துலயுமே அவரோட இன்ட்ரோ சாங்ல வந்து கொடி இருக்கும், எல்லாருமே அந்த யூனிஃபார்ம் அந்த கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, மோதிரம் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
மோதிரங்கள் இருக்கும்.
அந்த எம்ஜிஆர் காலத்துல இருந்து விஜயகாந்த் காலம் வரைக்கும் அந்த எந்த படங்களுமே ஓடுனது கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து சினிமா பார்க்க வர்றது சினிமாவை பார்க்கறதுக்கு, அரசியல் பார்க்கறதுக்காக இல்லை.
ம். ம். ம்.
இவங்க கட்சிக்கு விளம்பரத்தை வந்து சினிமால பண்ணுனாங்க அப்படின்னா மக்கள் வெளியில வரும்போது அது ஒரு டிசப்பாயின்மெண்டோட தான் வருவாங்க.
ம். ம். ம்.
நான் பார்க்க வந்தது கட்சி விளம்பரத்தை இல்லை, அவங்க கட்சி விளம்பரத்தை கொண்டு வந்து சினிமால புகுத்துறது அப்படின்றது. அந்த விஷயம் ஜனநாயகன்ல நடந்துச்சு அப்படின்னா கஷ்டம்தான். படம் அரசியல் படமா இருக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. சர்க்காரை விட ஒரு பெரிய அரசியல் படம் இருக்க முடியாது, மெர்சலை விட ஒரு பெரிய அரசியல் படம் இருக்க முடியாது.
ம். ம்.
படத்துல அரசியல் இருக்கலாம், பட் அதை வந்து இவங்க அரசியல் கட்சியோட விளம்பரத்துக்கு பயன்படுத்தினா அது வந்து படத்தோட ஓட்டத்தை கண்டிப்பா பாதிக்கும்.
ஆதாயப்படுத்துனா.
ஏன்னா படத்தை பார்க்க வர்றது வந்து வெறும் அவருடைய ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் மட்டும் கிடையாது, பொதுமக்களும் ஜென்ரல் ஆடியன்ஸ் வராங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் வராங்க. அவங்க யாரும் ஒரு கட்சி சின்னத்தை கொடியையோ அல்லது கட்சி சின்னத்தையோ திரையில பார்க்க யாருமே விரும்புறது கிடையாது. ஆளானப்பட்ட எம்ஜிஆருக்கே விரும்பல அப்படிங்கும் போது இப்போ வரைக்கும் அதே நிலைமை தான், யாருமே விரும்ப மாட்டாங்க அது.
ம்.